இப்போ ஒருத்தவங்க உங்க வீட்டுக்குள்ள வராங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்கள வெளியில போங்கன்னு சொல்லுவீங்க. உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அதை பார்க்கறதுக்காக தான் இப்போ லால வந்துட்டு டாட்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அதுல தான் இந்த மாதிரி தப்புகள்லாம் வந்துட்டு எப்படி தண்டனை, என்னென்ன அவங்க லயபிள், எப்படி அவங்க வந்துட்டு ரெஸ்பான்சிபிள்னு டீல் பண்ற சப்ஜெக்ட் தான் டாட்ஸ்ன்றது. அதுல வந்துட்டு ஒரு முக்கியமான கான்செப்ட் வந்து சுப்ரீம் கோர்ட் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க, அப்சல்யூட் லயபிலிட்டின்ற கான்செப்ட். எல்லாருக்குமே வந்துட்டு போபால் கேஸ் ட்ராஜடி நடந்தது தெரியும். அது வந்துட்டு இந்தியாவில் ரொம்ப பெரிய ட்ராஜடி அண்ட் நிறைய உயிரிழப்புகள்லாம் அதில் வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்சல்யூட் லயபிலிட்டின்ற கான்செப்டை வந்துட்டு ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட், அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வரது வந்து ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டின்ற கான்செப்ட். அதுல இருந்து தான் absolute liability ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ absolute liability நம்ம போறதுக்கு முன்னாடி strict liability கான்செப்ட்னா என்னன்னு பார்த்துடலாம். அது வந்துட்டு ஒரு கேஸ் லாவை வச்சே நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்துட்டு ஒரு லேண்ட்மார்க் ஃபேமஸ் கேஸ். இது வந்துட்டு இங்கிலாந்துல நடந்த ஒரு கேஸ், Rylands Vs Fletcher. அதுல என்ன நடக்குதுன்னா, பெட்டிஷனர் யார் வந்து கேஸ் போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பாதிப்பு நடந்திருக்கு. என்னன்னா, அவர் வந்துட்டு அவர் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கோல் மைன் வச்சிருக்காரு. அதுல வந்துட்டு அவரோட பர்சனல் பர்பஸ்க்காக ஒரு மைன் மாதிரி ஒரு ஃபீல்ட்ல வச்சிருக்காரு. அவர் வந்துட்டு அவரோட ரெஸ்பாண்டன்ட், அதாச்சும் அவருக்கு ஆப்போசிட் பார்ட்டி, அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அவங்க ரெண்டு பேருமே நெய்பர்ஸ். அவர் பக்கத்து வீட்டுல இருக்கிறவர், அவர் ஒரு பெரிய ரிசர்வாயர் கட்டியிருக்காரு அவர் வீடுக்கு பக்கத்துல. அந்த ரிசர்வாயர் எதுக்குன்னா, நிறைய தண்ணியை சேர்த்து வச்சு அவருக்கு பர்சனல் பிஸ்னஸ் பர்பசஸ்க்காக வந்துட்டு ஒரு பெரிய ரிசர்வாயர் கட்டியிருக்காரு. என்ன ஆயிருக்கு, அந்த ரிசர்வாயர்ல வந்துட்டு தண்ணி ரொம்ப தேங்கி அந்த தண்ணி வந்துட்டு பக்கத்து வீட்டு, அதாச்சும் பெட்டிஷனரோட வீட்டுக்குள்ள அந்த கோல் மைன்ஸ் லேண்டுக்குள்ளலாம் வந்துருச்சு. அதனால அவருக்கு நிறைய லாஸ் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, யார் அந்த ரிசர்வாயர் வச்சிருக்காங்களோ அவங்க வந்து லயபிள்னு. அதுக்கு வந்துட்டு 3 கிரவுண்ட்ஸ் சொல்றாங்க. ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டியில நீங்க லயபிளா இல்லையான்னு பாக்குறதுக்காக 3 கிரவுண்ட்ஸை முதல்ல நீங்க செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் என்னன்னா, நான் நேச்சுரல் யூஸ் ஆஃப் லேண்ட். அது என்னன்னா, இப்போ வந்துட்டு லேண்ட்ல வந்துட்டு எல்லாரும் நடப்பாங்க, ஃபார்ம்ஸ் க்ரோ பண்ணுவாங்க, அதெல்லாம் நேச்சுரல் யூஸ். லேண்ட்ல வந்துட்டு எப்போதும் பண்ற சாதாரண அத்தியாவசிய விஷயங்கள். நீங்க ஏதாச்சும் டிஃப்ரெண்டா பண்றீங்க, ஏதாச்சும் ஒரு ஃபேக்டரி மாதிரி அதை வந்துட்டு ரொம்ப பொல்யூட் பண்ற மாதிரி ஸ்டார்ட் பண்றீங்க, இல்லாட்டி அதுல இருந்து ஏதாச்சும் கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ் வர மாதிரி, அதெல்லாம் நான் natural use of land. So அப்படி ஏதாச்சும் நீங்க வச்சிருக்கீங்களான்னு பார்க்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் கிரவுண்ட். செகண்ட் வந்துட்டு அந்த நான் நேச்சுரல் யூஸ் ஆஃப் லேண்ட்ல வந்து ஏதாச்சும் ஒரு டேஞ்சரஸ் சப்ஸ்டன்ஸ் இருக்கணும். அந்த டேஞ்சரஸ் சப்ஸ்டன்ஸ் வந்துட்டு அந்த லேண்ட்ல இருந்து எஸ்கேப் ஆயிருக்கணும். So second and third grounds வந்துட்டு அந்த லேண்ட்ல வந்துட்டு ஒரு டேஞ்சரஸ் சப்ஸ்டன்ஸ். இப்போ இந்த கேஸ்ல எப்படின்னா, அது வந்துட்டு அந்த ரிசர்வாயர்ன்றது நான் நேச்சுரல் யூஸ் ஆஃப் லேண்ட். யாரும் அவங்கவுங்க வீட்லலாம் வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் the கேசஸ்ல ரிசர்வாயர்லாம் வைக்க மாட்டாங்க. ஸோ அவர் அப்படி வச்சிருக்கிறதுனால அது வந்து நான் natural use of land. Second வந்துட்டு டேஞ்சரஸ் சப்ஸ்டன்ஸ். இங்க தண்ணி ரொம்ப தேங்கினா எல்லாருக்குமே தெரியும், ஃப்ளட் ஆனா எப்படி வந்துட்டு ஃபுல்லா வெள்ளக்காடு ஆயிடும்ட்டு. ஸோ அது ஒரு டேஞ்சரஸ் சப்ஸ்டன்ஸ் அந்த ரிசர்வாயர்ல தேக்கி வச்சிருக்காரு. அது எஸ்கேப் ஆனா டேமேஜ் ஆகணும். ஸோ தண்ணி வந்துட்டு வெளியில ஒரு ஃபோர்ஸோட வந்தா எல்லா ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே டேமேஜ் ஆகும். ஸோ அந்த கேஸ்ல வந்துட்டு இவர் ரெசர்வாயர்ல தண்ணி சேவ் பண்ணி வச்சிருக்காரு, அது எஸ்கேப் ஆயிருக்கு, அது பக்கத்துல இருக்கிற வீட்டுல இருக்கிறவருக்கு டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ 3 கிரவுண்ட்ஸுமே சாட்டிஸ்ஃபை ஆகுது. அதனால strict liability படி அந்த ரெஸ்பாண்டன்ட், அந்த ஆப்போசிட் பார்ட்டி வந்து லயபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டியோட கான்செப்ட் கிரவுண்ட்ஸ். இப்போ இதுல இருந்து தான் absolute liability வந்துட்டு நம்ம சுப்ரீம் கோர்ட் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ போபால் கேஸ் ட்ராஜடியில என்ன நடந்திருக்குன்னா சேம் அதே தான். யூனியன் கார்பைட் அவங்க வந்துட்டு இங்க ஃபேக்ட்ரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்தியால. அது வந்துட்டு it's not non natural use of land. அது வந்துட்டு because hazardous fertilisers, chemical substances அதெல்லாம் இருக்கிறதுனால அது non natural use of land. அதுல வந்து டேஞ்சரஸ் சப்ஸ்டன்ஸ் தான். கெமிக்கல்ஸ்லாம் நம்ம வந்துட்டு ஸ்மெல் பண்ணா ஆர் இன்ஹேல் பண்ணா எவ்வளோ டேஞ்சரஸ் ஹெல்த்துக்கு நமக்கே தெரியும். ஸோ டேஞ்சரஸ் சப்ஸ்டன்ஸும் இருக்கு. செகண்ட் கிரவுண்டும் சாட்டிஸ்ஃபை. தேர்டு வந்துட்டு அது எஸ்கேப் ஆயிருக்கு. அந்த போபால் கேஸ் ட்ராஜடி மிட் நைட்ல அப்போ ஃபுல்லாக கேஸ்லாம் ஃபுல்லாக எஸ்கேப் ஆயிருக்கு அந்த ஃபேக்ட்ரி சைட்லேருந்து. ஸோ 3 கண்டிஷனுமே சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கு. அதனால இது ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டிலையும் வந்துடும். ஆனால் இப்போ என்ன டிஃப்ரென்ஸ் ஸ்ட்ரிக்ட்டுக்கும் அப்சல்யூட்டுக்குன்னா, ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டியில் நீங்கள் டிஃபென்ஸ் எடுக்கலாம். இப்போ ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டியில் என்ன மாதிரி டிஃபென்சஸ்லாம் எடுக்கலாம்னா, சப்போஸ் ஆக்ட் ஆஃப் காடுன்னு சொல்லுவாங்க. அதாச்சும் அது என்னோட தப்பு இல்லை, நான் வந்துட்டு தெரிஞ்சே வேணும்னே அதெல்லாம் பண்ணல, நான் வந்துட்டு பத்திரமா தான் பார்த்து வச்சிருந்தேன். ஆனால் இந்த மாதிரி ஆக்ட் ஆஃப் காட்னா நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் லைக் வந்துட்டு ஃப்ளட்டு, எர்த்குவேக் அந்த மாதிரி என் கண்ட்ரோல்ல இல்லாதது, அதனால தான் வந்துட்டு அந்த டேஞ்சர் சப்ஸ்டன்ஸ் எஸ்கேப் ஆகி பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு டேமேஜ் ஆயிருக்கு. அது வந்து ஆக்ட் ஆஃப் காட். ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டியில வந்துட்டு இந்த ஆக்ட் ஆஃப் காடுன்ற டிஃபென்ஸ் எடுத்தா நீங்க லயபிள் ஆக மாட்டீங்க. இந்த மாதிரி நிறைய டிஃபென்சஸ் இருக்கு. இந்த மாதிரி ஆக்ட் ஆஃப் தேர்ட் பார்ட்டி, அதாச்சும் பெட்டிஷனரும் இல்லாம ரெஸ்பாண்டன்ட்டும் இல்லாம ரெண்டு பேருக்குமே சம்மந்தமே இல்லாத ஒரு தேர்ட் பார்ட்டி பண்ண தப்புனால அவங்களுக்கு வர பாதிப்பு, இந்த மாதிரி டிஃபென்சஸ்லாம் இருந்தால் strict liability ஆக்ஷன்ல இருந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டில இருந்து நீங்க எஸ்கேப் ஆயிடலாம். ஆனா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆக்ட் ஆஃப் காட் தான், நீங்க தெரிஞ்சேலாம் வந்துட்டு எதுவும் செய்யல, தெரியாம உங்க கண்ட்ரோல்ல இல்லாம நடந்திருக்கு இந்த போபால் கேஸ் ட்ராஜடியில. பட் இருந்தாலும் உங்களால மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புளோட லைஃப்ஸ் போயிருக்கு, அதனால நாங்க அப்படியே விட மாட்டோம். ஸோ நாங்க அப்சல்யூட் லயபிலிட்டின்ற கான்செப்ட் ஃப்ரேம் பண்ணி அதுலதான் இந்த டிஃபரன்ஸ் வருது. strict liability நீங்க இந்த மாதிரி டிஃபென்சஸ்லாம் எடுக்கலாம், act of God, act of third party அப்படின்னு. பட் அப்சல்யூட் லயபிலிட்டியில நீங்க இந்த மாதிரி எந்த டிஃபென்சஸுமே எடுக்க முடியாது. அந்த ஃபர்ஸ்ட் 3 கிரவுண்ட் சாட்டிஸ்ஃபை ஆனாலே நீங்க கண்டிப்பா லயபிள். நோ டிஃபென்சஸ் எடுக்க முடியும், எந்த டிஃபென்ஸுமே நீங்க எடுக்க முடியாது அப்சல்யூட் லயபிலிட்டியில. இதுதான் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் பண்ண ஜட்மெண்ட். ஸோ ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டியில உங்களுக்கு டிஃபென்சஸ் இருக்கும், நான் வந்துட்டு எனக்கு பொறுப்பு இல்லை அப்படின்ட்டு. ஆனால் அப்சல்யூட் லயபிலிட்டியில நீங்க அப்படி எடுக்க முடியாது. அதனால என்னதான் உங்க கண்ட்ரோலே இல்லாம அந்த போபால் கேஸ் லீக் ஆனாலும் சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, நீங்க வந்துட்டு காம்பன்சேஷன் கொடுத்து தான் ஆகணும்னு அந்த கம்பெனி கிட்ட சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும், உங்களோட நிலத்துல வந்துட்டு ஏதாச்சும் டேஞ்சரஸ் சப்ஸ்டன்ஸ் வந்துட்டு ஏதாச்சும் வந்து அது உங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்படைஞ்சா நீங்க எப்படி எப்படி வந்துட்டு அதுக்கு ஆக்ஷன் எடுக்கலாம், இல்லை யாராச்சும் உங்க மேல பழி போட்டாங்கன்னா சப்போஸ் ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டியில வந்ததுன்னா எப்படி டிஃபென்ஸ் எடுக்கலாம்னு நீங்க இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க.